Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் Mind Beat சேனலுக்கு வரவேற்கிறேன். உடல் எடை குறைவதற்கான முத்திரைகள் இதை தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது உடல் எடை குறையும். சூரிய முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய மோதிர விரலை உள்ளங்கையில் தொட்ட மாதிரி வச்சுக்கிட்டு அது மேலே இந்த கட்டை விரலை வைக்கணுங்க. அபான முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய மோதிர விரலும் நடு விரலும் கட்டை விரலை தொட்டுட்டு இருக்கணும். சுண்டு விரலும் ஆள்காட்டி விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. சிவலிங்க முத்திரை ரெண்டு கையும் விரலையும் சேர்த்து இப்படி கோத்துக்கிட்டு இடது கையினுடைய கட்டை விரலை வலது கையினுடைய ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் ரவுண்ட் பண்ண மாதிரி இருக்கணுங்க. இப்படி தொப்புளுக்கு மேலே வச்சுட்டு செய்யலாம். ருத்ர முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய மோதிர விரலும் ஆள்காட்டி விரலும் கட்டை விரலை தொட்டுட்டு இருக்கணுங்க. மீதி ரெண்டு விரலும் நீட்டிக்கிட்டு இருக்கணுங்க. கப நாசக் முத்திரை ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய மோதிர விரலும் சுண்டு விரலும் மடித்து உள்ளங்கையில் வச்சுக்கிட்டு கட்டை விரலை அதுக்கு மேலே வைக்கணுங்க.
வருண முத்திரை.
ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய சுண்டு விரல் கட்டை விரலை தொட்டுட்டு இருக்கணுங்க. ரொம்ப லேசாக இருக்கணுங்க, அழுத்தமாக இருக்கக்கூடாது. ஏன்னா இது உடம்பில் உள்ள நீர்ச்சத்தை பராமரிக்கும் முத்திரை. கோல்டு இருந்தாலும் ஜுரம் இருந்தாலும் இந்த ரெண்டு கையிலையும் இருக்கக்கூடிய கட்டை விரல் ஒன்றோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணும். ஆள்காட்டி விரலுடைய முனை ஒன்றோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணும். நடு விரலுடைய முனை ஒன்றோட ஒன்று தொட்டுட்டு இருக்கணும். சுண்டு விரலும் மோதிர விரலும் இப்படி விலகி இருக்கணுங்க. இப்படி வச்சுட்டு செய்யலாங்க. மும்முக முத்திரை.
ஒவ்வொரு முத்திரையும் ஐந்து நிமிடங்கள் முதல் பதினைந்து நிமிடங்கள் வரை செய்து வரலாம்.
ஒவ்வொரு முத்திரையாக போட்டுட்டு வரோங்க. தேவையான நேரத்தில் தேவையான முத்திரையை சேர்ந்து பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mind Beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் இது போன்ற பயனுள்ள நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.